Penmai எழுதும் திதலை.
தமிழதிகாரம்.
நம் சங்க இலக்கியங்களில் திதலை என்கிற ஓர் அழகான சொல் ஐம்பதுக்கும் மேற்பட்ட இடங்களில் வருகின்றது. திதலை என்கிற இந்த சொல் சங்ககால அகப்பாடல்களை இலக்கிய தரத்துக்கு உயர்த்துகிற சொற்களில் ஒன்றாகும். இந்த சொல்லுக்கு இணையான சொல் உலகில் வேறு எந்த மொழி இலக்கியத்திலாவது இடம்பெற்றிருக்கிறதா என கேட்டால் உறுதியாக இல்லை என்றே சொல்லலாம். அந்த அளவுக்கு தனித்துவமிக்க சொல் இது. இந்த சொல் எந்த பொருளை குறிக்கின்றதோ அது இன்றும் இருக்கின்றது. ஆனால் இந்த சொல் இப்பொழுது பயன்பாட்டில் இல்லை. இந்த சொல் குறிக்கிற அந்த பொருளை இன்றும் நம்மில் பலர் பார்த்திருப்பார்கள். ஆனால் அதற்கு என்ன பெயர் என்பதுதான் அவர்களுக்கு தெரியாது. இந்த திதலை பெண்ணின் இடையைச் சுற்றியும் மார்பிலும் தோன்றும் என்றும் மலர்களின் மகரந்த பொடியில் போட்ட கோடு போல இருக்கும் என்றும் கூறுகிறார்கள் புலவர்கள். இந்த திதலை பார்ப்பதற்கு ஆற்றோர சேற்றில் சிறிய நண்டின் கால்கள் பதிக்கும் தடத்தை போல இருக்கும் என்கிறார் ஒரு புலவர். உரைக்கல்லில் பொன்னை உரைத்து பார்க்கும் பொழுது ஏற்படும் தடம் போல இருக்கும் என்கிறார் இன்னொரு புலவர். பொன்னிறத்தில் உள்ள மாந்தளிரின் மீது மாம்பூக்களின் மகரந்த பொடிகள் உதிர்ந்து கிடப்பதைப் போல மாநிறம் கொண்ட அவளின் மேனியில் திதலை மின்னியது என்கிறது கலித்தொகை பாடல் ஒன்று. மா என்ற தளிர்மிசை மாயவள் திதலை போல் என்பதுதான் அந்த அழகிய பாடல் வரி ஆகும். திதலை என்றால் என்னவென்று புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். தேம்பலை திதலை என யாராவது நினைத்தால் அவர்களுக்காக வருத்தப்படுகிறேன். தேம்பல் என்பது குறைபாடு, திதலை என்பது நிறைபாடு. மேலும் தலைவியின் திதலை கண்டு தலைவன் மகிழும் பல காதல் பாடல்களும் நம் இலக்கியங்களில் உள்ளன. எல்லாவற்றுக்கும் மேலாக வரலாற்று உலகம் வியக்கும் வண்ணம், தமிழர்கள் பெருமைப்படுகிற வண்ணம் நற்றிணையில் திதலை என்கிற சொல் ஓரிடத்தில் வருகிறது. திதலை எஃகின் சேந்தன் என்கிற வரிதான் அது. சேந்தன் என்கிற வீரனின் கையில் இருக்கும் வேலை திதலை எஃகு என குறிப்பிடுகிறார் ஒரு பெயர் தெரியாத புலவர். இதற்கு திதலை போன்ற புள்ளிகளை கொண்ட வேல் என்கிற விளக்கம் மட்டும் எல்லா உரை ஆசிரியர்களும் கூறியிருக்கிறார்கள். இரும்பில் செய்யப்படும் வேலில் இப்படிப்பட்ட புள்ளிகள் எப்படி வருகின்றன என்கிற அறிவியலை இதுவரை யாரும் குறிப்பிடவில்லை. ஒரு இரும்பு துண்டில் வேல் செய்தால் இந்த புள்ளிகள் தோன்றாது. இரும்போடு கரிமம் சேர்ந்த உருக்கு இரும்புதான் எஃகு ஆகும். ஒரே ஒரு எஃகு பட்டையில் உருவாக்கப்படும் வேலில் கூட இந்த திதலை வடிவங்கள் தோன்றாது. பல வகையான எஃகு பட்டைகளையோ அல்லது ஒரே வகை எஃகின் பல பட்டைகளையோ ஒன்றன் மீது ஒன்றாக வைத்து கடும் வெப்பத்தின் மூலம் இணைத்து அதனை அடித்து அடித்து வேல் தயாரித்தால் அந்த வேலில் இந்த திதலை வடிவங்கள் தோன்றும். இப்படி உருவாக்கப்படும் வேல் உறுதியாகவும் அதன் முனை உடையாமலும் இருக்கும். இந்த முறைக்கு Damascus என பெயர் வைத்திருக்கிறது மேற்கு உலகம். இந்த முறையை வெள்ளையர்கள்தான் கண்டுபிடித்ததாக பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள் அவர்கள். ஆனால் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே இப்படிப்பட்ட முறையில் நம் முன்னோர்கள் வேல் தயாரித்து இருக்கிறார்கள் என்பதற்கான சான்றுதான் திதலை எஃகு என்கிற சொல்லாடலாகும்.
தமிழதிகாரம் இது உலகத்தின் முதலதிகாரம்.